بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாட தலைப்புக்கு நான் வருகின்றேன். இன்றைய பாட தலைப்பாக ஹல் சுஜூதி திலாவா துவா உன் முஅய்யனுன், சுஜூதி திலாவத்திற்கு குறித்த பிரார்த்தனை உண்டா என்ற தலைப்பிலே, ஆம், சுஜூது திலாவா ககைரிஹி மின சுஜூத், ஏனைய சுஜூதுகளைப் போலதான், தொழுகையின் சுஜூதுகளைப் போலதான் திலாவத்துடைய சுஜூதாக இருக்கும். வகத் கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹீன நஸல கௌலுஹு தஆலா சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அலா என்ற அத்தியாயம் இறங்கிய நேரத்திலே, சப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அலா, மிக உயர்ந்த உமது இறைவனின் பெயரை துதிப்பீராக என்ற வசனம் இறங்கிய போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஜ்அலூஹா ஃபீ சுஜூதிக்கும், அதை உங்களுடைய சுஜூதிலே ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஏற்கனவே நாங்கள் கூறியிருக்கின்றோம், ஒரு மனிதன் ருக்கூவிலையும் சுஜூதிலையும் இதை ஓதுவது, சுப்ஹான ரப்பியல் அலா என்ற தஸ்பீஹை ஓதுவது, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுஜூதிலையும் ருக்கூவிலையும் அதிகமாக ஓதிருக்கின்றார்கள் செய்தி ஏற்கனவே நாம் கூறியிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸில் விமர்சன கருத்துக்கள் இருந்த போதிலும் இந்த ஹதீஸின் அடிப்படையிலே நாம் சொல்கிறோம், இதா சஜதல் இன்சான் லித்திலாவா, சுஜூது திலாவத்திற்காக ஒரு மனிதன் சஜிதா செய்தால் அவன் சுஜூதிலே கூறுவான் சுப்ஹான ரப்பியல் அலா என்று கூறுவான். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி என்பதையும் ஓதலாம். இது புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் அல்லாஹும்ம லக சஜத்து வ பிக ஆமன்து வலக அஸ்லம்து வ சஜத வஜிஹிய லில்லாஹி அல்லதி ஹலகஹு வ சவ்வரஹு வ ஷக்க சம்அஹு வ பஸரஹு பிஹவுலிஹி வ குவத்திஹி என்றும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு துவா, அல்லாஹும்ம அக்துப்லி பிஹா அஜ்ரன் வஹுத்த அன்னி பிஹா விஸ்ரன் வஜஅல்ஹா லி இன்தக தஹ்ரன் வதகப்பல்ஹா மின்னி கமா தகப்பல்தஹா மின் அப்திக தாவூத் என்ற பிரார்த்தனையும் திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் இந்த பிரார்த்தனைகளை மனனம் செய்யாத ஒருவன், இந்த பிரார்த்தனையை ஓத தெரியாத ஒருவன், இதல்லாத பிரார்த்தனைகளையும் ஓதிக்கொள்வதிலே எந்த தவறும் இல்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.